Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, மெதுவடைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு ஒரு 5 நிமிடத்தில் செய்யக்கூடிய chutney ரெசிபி. இந்த முறையில் நீங்கள் chutney அரைச்சி கொடுத்தீங்கன்னா இட்லி தோசைக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த chutney வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இப்போ வாங்க chutney ரெசிபி பார்க்கலாம். இப்போ chutney செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயில் அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் இந்த chutney க்கு தேவைக்கேற்ப 6 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மிளகாவை வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ மிளகாய் வறுபட்டதும் எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மீதம் இருக்க எண்ணெயிலே 50 கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்க்குறேன். இப்போ கடலைப்பருப்பு நல்லா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சுட்டு நல்லா செவந்து வாசம் வரும். அந்த அளவுக்கு நம்ம பக்குவத்துக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா செவந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. இதில் ஒரு 3 பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். 3 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு 30 செகண்டுக்கு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக ஆற வச்சுக்கலாம். இப்போ ஆறுனதுக்கப்புறம் மிளகாய், பூண்டு, கடலைப்பருப்பு, தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து பல்ஸ் மாடல் 2-3 பல்ஸ் கொடுத்து ஃபஸ்ட்டு குறை குறைப்பாக அரைச்சிட்டு வந்து இது போல் ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்து chutney யை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு அந்த chutney யை ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இதை வந்து அப்படியே கட்டியாக தண்ணி சேர்க்காம தாளிக்காமல் கூட அப்படியே ரச சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் துவையல் மாதிரி வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ இந்த chutney பார்த்தீங்கன்னா இட்லிக்கு சாப்பிட்றதுனால ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த chutney க்கு தாளிப்பு தாளித்து சேர்த்துருக்கேன். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், 1/4 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை, இது எல்லாம் பொரிஞ்சது chutney யோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. நம்மளுடைய கடலைப்பருப்பு chutney நல்லா வாசமாகவும் சுவையாகவும் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த முறையில் நீங்கள் கடலைப்பருப்பு chutney ஒரு முறை செய்து பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த chutney பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, பூரி, பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த chutney வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோடு நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் புத்தம் புது வீடியோக்கள் போடக்கூடியது உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.